எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீதி எதிர்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்கட்சி இருக்கான்ல.
வருக வருகன்னு வரவேற்கிறோம். இதோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி தலைவர் வருகிறார், உங்கள் அண்ணன் வருகிறார். வருங்கால மாணவர்களை வாழ்த்த வருங்காலம் வருகிறார். தளபதி கல்வி விருதுகள் வழங்கும் விழா முறைப்படி தமிழ்தாய் வாழ்த்து பாடி துவங்க இருக்கிறோம். தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதற்காக அனைவரும் எழுந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். பாட வருகிறார் செல்வி சுபிக்ஷா.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் திக்கணமும் மதிர் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கி தமிழனங்கி உன் சீர் இளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே. நன்றி.
வாழ்த்துக்கள் சுபிக்ஷா. உங்களையெல்லாம் வரவேற்பதற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய பாசத்திற்குரிய பொதுச் செயலாளர், உங்கள் ஒவ்வொருவரையும் வாசலில் நின்று வரவேற்ற ஒரு தந்தை எங்கள் அன்பு அண்ணன் ஆனந்த் அவர்களை வரவேற்புரை வழங்க அன்போடு அரங்கம் நிறைந்த கரவொலியோடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வெற்றி வணக்கம். இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு. அந்த ஆயுத பெயர் தான் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. அந்த கல்வியில் சிறந்த கண்மணிகளை ஆண்டுதோறும் அங்கீகாரம் செய்யும் அற்புதமான விழாதான் தளபதி கல்வி விருதுகள் விழா. உலகமே தன்னை பார்க்க காத்திருந்தாலும் மாணவர்கள் உங்களை பார்க்க காத்திருப்பவர்தான் உங்கள் வெற்றி தலைவர் தளபதி. அவர் கையால் பரிசு பெற தொலை தூரங்களில் இருந்து வந்திருக்கும் மாணவ செல்வங்களே, பெரும் மதிப்புக்குரிய பெற்றோர்களே, அவர்களே அழைத்து வந்திருக்கும் அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, எப்போதும் மாணவர்களை குறித்தே சிந்தித்து கொண்டிருக்கும் எங்கள் பாசத்துக்குரிய தலைவர் தளபதி அவர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
படித்தால் மட்டுமே பாராள முடியும் என்றார் ஏபிஜே. படுக்கும் அறை கூட படிக்கும் அறைக்கு பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கேட்டார் அண்ணல் அம்பேத்கர். புத்தகத்தை மேலிருந்து கீழே கீழே படித்துக் கொண்டே செல்கிறோம். அந்த புத்தகம் தான் உங்களை வாழ்க்கையில் மேலே மேலே அழைத்து வந்து இன்று தளபதியின் முன்னால் உங்களை அமர வைத்திருக்கிறது. இதோ நாம் ஆவலோடு காத்திருந்த பரிசளிப்பு தருணம். முதலில் மாநில அளவில் பரிசுகளை வென்ற மாணவிகளை மாணவர்களை மேடைக்கு அழைக்க இருக்கிறோம். திருப்பூர் மேற்கு மாவட்டம் பல்லடம் சட்டமன்ற தொகுதியை சார்ந்த சி ராகுல் 600க்கு 599 மதிப்பெண்களை வாங்கி குவித்திருக்கிறார். தங்க மகன் ராகுலை பாராட்டி தங்க மோதிரத்தையும் பரிசாக தருகிறார் தளபதி அவர்கள். வரும் ஆண்டுகளில் அந்த தங்கச்சியும் வருவார் என்பதை இப்போதே நம்மால் கூற முடிகிறது. அவருடைய குடும்பத்திற்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் அண்ணா. இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். முக்கியமாக அண்ணாக்கு ரொம்ப நன்றி. இவ்வளோ பெரிய ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணி எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் அப்ரிஷியேட் பண்ணுறங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் அண்ணாக்கு ரொம்ப thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். இதுதான் எங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கோட பெஸ்ட்டு மோட்டிவேஷன். சின்ன வயசுலேருந்து டிவியில் படத்தில் பார்த்து வந்தவரை இன்றைக்கி நேரில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷம் எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாத்துக்கும் ஆல் the best. நான் ஒரு சிலருக்கு thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் thanks சொல்லிக்கிறேன். என்னோட தொகுதி திருப்பூர் மேற்கு மாவட்ட செயலாளர் சங்கர் அண்ணாவுக்கு ரொம்ப thanks. And என்னோட பொங்கலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். அண்ட் ஒருங்கிணைப்பாளர் அவருக்கு வேலுமணி அவர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட ஸ்கூலுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். என்னோட ஸ்கூல் இல்லைன்னா நான் இங்கே இல்லை. அதனால் ஸ்கூலில் இருக்கிற கரஸ்பாண்டன்ட் மேம், பிரின்ஸிபல் மேம் அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் பட் முடியல. பட் அவங்க டிவியில் பார்த்தே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். And I want to thank everyone. I don't want to forget anyone, but it is not possible to convey everyone in single speech. எல்லாருக்கும் நன்றி. எல்லாத்துக்கும் ஆல் the best. எல்லாருமே நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கணும். அண்ணா கையால் பரிசுகள் வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே ஆல் the best.
வாழ்த்துக்கள் ராகுல். அவரை தொடர்ந்து.
எதிர்க்கட்சிகள்.
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.